அனைவருக்கும் வணக்கம். இன்றைய டெய்லி பவிஷ்யம் நியூமராலஜி பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கி டேட் வந்து 27/8/2025 புதன்கிழமை. திருப்பதி வெங்கடாச்சலபதியுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கி சைக்கிக் 9, டெஸ்டினி 8 அப்படின்னா ஃப்ரெண்ட்லி நம்பர் கிடையாது. நாள் அவ்வளவாக சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. எதிர்பிரகாரம் பார்க்க போனோம்னா, நான் ஏஜ் வைஸாக சொல்கிறது 1 to 25 age உள்ளவங்க யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2 3 5 6 இவங்க 4 பேருக்கு இன்றைக்கி அற்புதமாக அமைஞ்சிருக்கு நாள். அவங்க எந்த ஒரு காரியம் கூட செய்யலாம், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் பகவானுடைய அனுகிரகம் அவங்களுக்கு நிறையவே சிறப்பாக கிடச்சிருக்கு. அதே போல் 25 to 50 age பார்த்தோம்னா அவங்களுக்கு கூட 2 3 5 6 இந்த 4 டேஸில் பிறந்தவங்களுக்கு வந்துட்டு இந்த சைக்கிக்கும் டெஸ்டினி வந்து அட்ஜஸ்ட் ஆகிறது. அதனால இந்த 4 பேருமே வந்துட்டு இன்றைக்கி சிறப்பான நாளாக அமைகிறது. விநாயக பகவானுடைய அனுகிரகம் அவங்களுக்கு இன்றைக்கி நிறையவே கிடச்சிருக்கு. அதே போல் பார்த்தோம்னா 50 to 75 age உள்ளவங்க யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாளுன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு கூட 2 3 5 6 இந்த 1 to 75 age உள்ளவங்கள எல்லாருக்குமே சமமாக இருக்கும். ஆனால் அதுலேயும் அதிகமான ஒரு நல்ல நாள் அப்படின்னா 2 3 5 6க்கு மட்டும்தான். Thank you. எங்கள் வீடியோவை பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.